பூமியை தாக்க வரும் சுமார் எண்ணூற்றி தொண்ணூறு அடி அகலம் கொண்ட அபாயகரமான சிறுகோள் nasa அறிவிச்சிருக்கிறாங்க. வாங்க இந்த பகுதியில் தெளிவாக பார்ப்போம். பூமியை நோக்கி வரும் அபாயகரமான சிறுகோள் ரெண்டாயிரத்தி எட்டு ஓஎஸ் செவன் என்று பெயரிடப்பட்ட இந்த கோளின் வெள்ளிக்கிழமை பிற்பகல் ரெண்டு நாற்பத்தி ஒன்று மணி அளவில் சுமார் இந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுநூற்றி எழுபது எழுபது லட்சம் மைல் தொலைவில் கடந்து செல்லும் என nasa அறிவித்துள்ளது. அபாயகரமான அந்த கோளின் சுமார் எண்ணூற்றி தொண்ணூறு அடி விட்டம் கொண்டதாகும். என்றாலும் அந்த சிறு கோள் பூமி மீது மோதும் அபாயமான இல்லை என்று பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று nasa அறிவித்துள்ளது. அதை பற்றி nasa விஞ்ஞானிகள் கூறும் பொழுது, குறிப்பின் இந்த சிறுகோள் பூமிக்கு அருகில் வரும் பொழுது தோன்றினாலும் அது பூமி மீது வளிமண்டலத்துக்குள்ள நுழையும் வாய்ப்புகள் இல்லை என்று nasa சொல்லுகிறார்கள். அதே மாதிரி இந்த கோள்களை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை என்று nasa விஞ்ஞானிகள் அறிவித்துள்ளனர். நமது சூரிய மண்டலத்தில் அபாயகரமான ஏராளமான கோள்கள் உள்ளது. அதில் சுமார் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது கோள்கள் வந்து உள்ளன. ஸோ என்றாலும் இன்று வந்து ஒரு கோள் மோதவில்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் ஏதோ ஒரு கோள் நமது பூமி மீது மோதும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. என்னதான் நமது விஞ்ஞானிகள் வரும் கோள்களை பற்றி அதிகமாக ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருந்தாலும் இனி வரும் காலங்களில் என்ன நடக்கும் என்பதை நம்மளால் எதையும் யூகித்து சொல்லி சொல்லிவிட முடியாது. ஆகையினால் இனி வரும் காலங்களில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு போன்ற ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு, ரெண்டாயிரத்தி இரு இருபது ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது போன்ற காலங்களில் சில கோள்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூமியை தாக்கும் அபாயங்கள் உள்ளன என்று nasa கூறுகிறது. ஸோ இனி வரும் பகுதிகளில் அந்த கோள்கள் எப்போ வந்து நமது பூமியை தாக்கலாம், எந்த கோள்கள் பூமியை நெருங்கி வரும், எந்த கோள்கள் பூமியின் வளிமண்டலத்துக்குள்ள உள்ள வந்து பூமியில் விழும் வாய்ப்புகள் உள்ளன என்பதை இனி வரும் பகுதிகளில் நான் தெளிவாக தருகிறேன். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.